Taste Daily. Taste the Daily.
You have chicken 65. Look at that beauty.
அவர் வந்து தற்செயலாக வந்தார். அது வந்து 4 மாதம் ஆயிடுச்சு அவர் வந்து.
ஓகே.
ஆனால் இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்காரு. எனக்கு அவர் பேர் கூட தெரியாது. என் பேர் ரய்யானு. நான் 10th 472 mark out of 500. BSc zoology எடுத்து யூஜி பிஜி ரெண்டுத்தையும் நான் கோல்டு மெடலிஸ்ட்டு. இப்போ 6 இயர்ஸாக பிஹெச்டி பண்ணின்னு இருக்கேன். டெய்லி ஒருத்தர் வந்து உங்கள் வீடியோ பார்த்தேன். 2 வீக்ஸாக அதான் நடந்துன்னு இருக்கு.
அதை சொல்றதுக்காகவே ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் வந்து சாப்பிட்டு வாங்கிட்டு போற
ஆமாம், 3 வருஷம் முன்னாடி வந்த கஸ்டமர்லாம் வந்து நிறைய கஸ்டமர் வந்து தம்பி உங்கள் வீடியோ பார்த்தோம் ஞாபகம் வந்துச்சுப்பா, அதனால வந்தேன் அப்படின்னு. ரெண்டே பொருள் தான், சிக்கன் பக்கோடாவும் கட்லெட் ரெண்டே பொருள் தான். அந்த டைம்லேருந்து அதே தான். இது கட்லெட் மட்டும் 13 இயர்ஸாக ஒரே ப்ரைஸ் தான் விற்றுன்னு இருக்கேன்.
ஆரம் 5 ரூபாய் தான்.
5 ரூபா தான். சைஸ் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ
சிக்கன் வந்து 28 ருபீஸ் 100 கிராம் ஸ்டார்ட் பண்ணது, இப்போ 50 ரூபா 100 கிராம்.
ஆ
ரிலேட்டிவ்ல ஒரு பையனை எத்தனை நிற்க வச்சேன், அவன் வந்து நிற்கல. ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. அவங்கள கூப்பிடுவேன், டேய் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன் வேலை இல்லாமல் வாடா, நான் 200 ருபீஸ் தரேன்டா, என்னால் முடிஞ்சது அவள் தான். டேய் நான் டிகிரி முடிச்சிருக்கேன், நான் எப்படி வருது அப்படின்னு. டேய் நான் உன்னோட அதிகமாக படிச்சிருக்கேன்டா. எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. 2008லேயே முடிச்சிட்டாங்க அவங்க 10th முடிச்சுட்டு 2 இயர்ஸ் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி, ஏன்னா ஃபேமிலி அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ
அப்புறம் +2 வந்து கரஸ்லேயே படித்து அவங்களும் இப்போ 3 டிகிரி படிக்க வச்சிட்டேன். இதே பிஸ்னஸ் வச்சு எம்காம் படித்து பிஎட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆரோட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர்ல இருக்க ஒரு சிக்கன் கடைக்கு தான் வந்திருக்கோம். சிக்கன் 65லேருந்து கட்லெட்லாம் போட்டு தர கடை தான். ஸோ இந்த கடைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருக்குது. சமீபத்தில் இந்த ஃபாரின்லேருந்து வந்த ஒருத்தர் வந்து எல்லா கடையிலையுமே போயிட்டு சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ பண்ணுறன்ற பேரில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாரு. அப்படி ஒருத்தர் தான் இந்த கடைக்கு வரும்போது ஸோ இந்த கடையில் அந்த சிக்கன்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காருல்ல, தாருல் ரயான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதாவது டாக்டரேட் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே ப்ளஸ் இந்த கடையை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காராம். அவரோட அந்த டாக்டரேட்டுக்கான செலவுல இருந்து அவர் காலேஜ் செலவு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில இருந்தே நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கிளிம்சஸ் மாதிரி அந்த வீடியோவில் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ இவரை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி ரெண்டையும் ஹேண்டில் பண்ணுறாரு. ஏன்னா சாதாரண நம்ம ஒரு எம்எஸ்சி முடிச்சிட்டாலே ஓகே நான்லாம் அவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிட்டேன், நான்லாம் இங்கே போய் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு டைம் பீரியடில் பிஹெச்டி பண்ணிக்கிட்டு ப்ளஸ் இந்த சிக்கன் கடையில் வந்துட்டு வேலை பார்த்துட்டு அதையும் ரிசர்ச்சும் சேர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அவரோட ட்ராவல் ஜேர்னி ப்ளஸ் இந்த கடைக்கு எப்படி வந்தார், அது சிக்கன் கடை தான் போடணுன்ற ஐடியா எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வந்து இப்போ தான் உள்ள ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நம்ம அப்படியே அவர்கிட்ட போய் நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, நான் நல்லா இருக்கேன்.
ஸோ ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லுங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் அதிகமான வீடியோஸ் வந்து உங்களோட வீடியோஸ் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. யாரா அந்த மனுஷன் பிஹெச்டி பண்ணிக்கிட்டு உட்காந்து சிக்கன் கடை வேலை பார்த்துட்டு இருக்காரு, அதுவும் சிக்கன் 65 வேலை போட்டு சேல் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களை பற்றி நான் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். உங்களை நீங்கள் யாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு, உங்க பேர், எங்க இருந்து வரீங்க அப்படின்னு.
என் பேர் ரய்யானு. நான் வந்து 10th வரை வேலூர், எங்கள் சொந்த ஊர் வந்து வேலூர் மாவட்டம். நான் 10th வரைக்கும் அங்கே தான் படித்தேன். ஃபேமிலி சுச்சுவேஷனால் அப்பாவால் குடும்பத்தை பார்த்துக்க முடியாத காரணத்தினால எங்கள் மாமா வந்து இங்கே சென்னை கூப்பிட்டுக்கிட்டாரு.
இங்கே சென்னைக்கு நாங்கள் வந்து இங்கே செட்டில் ஆகிட்டோம். 2011 வந்தோம். அப்புறம் எங்கள் மாமா தான் ஹெல்ப் பண்ணி இந்த கடை வச்சு கொடுத்தாரு.
ஓகே.
நான் 10th 472 mark out of 500. அப்புறம் நல்லா படிச்சுன்னு இருந்தேன். அப்புறம் என் கடை போட்டு ஃபேமிலி சுச்சுவேஷனால நான் பயாலஜி குரூப் தான் எடுத்தேன், டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஆசையில். அப்புறம் +1 +2ல் மார்க் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா அப்போ தான் ஸ்டார்டிங்கில் இது பண்ணியிருந்தேன், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எனக்கு 2000.
ஓ ப்ரோ, 10th படிக்கும் போது இங்கே வந்துட்டீங்களா சிக்கன் கடைக்கா?
ஆமாம், 10th எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு வந்தேன்.
ஆ ஆ
அப்புறம் இங்கே தான் 13 இயர்ஸாக இங்கே தான் நிற்கிறேன் நான்.
ஆ
அப்புறம் +1 +2 இங்கே தான் படித்தேன். +2ல் கொஞ்சம் மார்க் கம்மியாயிடுச்சு, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறத கம்மியாயிடுச்சு. அதனால வந்து நான் மெடிக்கல் சைடு போக முடியல. அதுவும் இல்லாமல் அந்த டைமில் இந்த நீட் எக்ஸாம், இந்த எய்ம்ஸ், ஜிப்மர் எக்ஸாம் அதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே நாலேஜ் இல்லை, யாரும் கைட் பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே பிஎஸ்சி ஜுவாலஜி எடுத்து அதே காலேஜ் நியூ காலேஜில் படித்தேன். எம்எஸ்சியும் அங்கே தான் படித்தேன். அப்புறம் கொஞ்சம் சில ப்ரொஃபஸர்ஸ் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா யூஜி பிஜி ரெண்டுத்தையும் நான் gold medalist, first class with distinction எடுத்தேன் ஜுவாலஜியில். அதனால வந்து நிறைய ப்ரொஃபஸர்ஸ்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணி எஸ்ஆர்எம்ல சீட் வாங்கி கொடுத்தாங்க பிஹெச்டிக்கு. இப்போ 6 இயர்ஸாக பிஹெச்டி பண்ணின்னு இருக்கேன். நிறைய ஆர்டிகல்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. எங்கள் அக்கா வந்து 2010ல் என்னோட 2 இயர்ஸ் பெரியவங்க. அவங்களால படிக்க முடியல ஃபேமிலி சுச்சுவேஷனால 2 இயர்ஸ் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க படிப்பு.
காலேஜ் போயிட்டு.
இல்லை, அவங்க 10th முடிச்சுட்டு 2008லேயே முடிச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க 10th முடிச்சுட்டு 2 இயர்ஸ் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி +1 +2 படிக்கல.
ம் ம்
ஏன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
அப்புறம் +2 வந்து கரஸ்ல படித்து அவங்களும் இப்போ 3 டிகிரி படிக்க வச்சிட்டேன். இதே பிஸ்னஸ் வச்சு 3 டிகிரி படிக்க வச்சேன் அக்கா.
ஆ 3 டிகிரி முடிச்சிட்டாங்களா?
ஆமாம், எம்காம் படித்து பிஎட் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
ப்ளஸ் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் பிஹெச்டி பண்ணின்னு இருக்கேன்.
ப்ளஸ் இந்த பிஸ்னஸ்.
ஆமாம்,
ஸோ அப்போ ஒரு 2010th ஆரம்பிச்சிங்கன்னா இப்போ ஒரு 15 வருஷம் 13 வருஷம் இருக்குமா?
13 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
13 வருஷமா இதே இடம் தானா?
ஆமாம் ஆமாம், இதே இடத்துல தான்.
இதே இடம், இதே வண்டி தான்.
ஏன்னா வண்டி மட்டும் ரெண்டாவது வண்டி, ஒரு வண்டி அது உடஞ்சிச்சு அந்த புயல் நிறைய மழையெல்லாம் வந்ததுனால.
வண்டி இல்ல. ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இப்போ இது ரெண்டாவது வண்டி வாங்கிறேன். இது ஒரு 4 இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த வண்டி வாங்கி.
ஸோ இந்த ஒரு பிஸ்னஸ் எப்படி உள்ள வந்தீங்க? இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ள வரும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு இந்த?
நான் வந்து படிக்கும்போது ஒரு நல்ல வேலை கிடைச்சா நிறுத்திடணும் அப்படின்ற எய்மில் தான் நான் இது ஒரு சைடாக வச்சுருந்தேன்.
ஆ
இப்போ பிஹெச்டி வரைக்கும் வந்துட்டேன். இதே தான் எனக்கு சப்போர்ட் கொடுத்துன்னு இருக்கு எனக்கு படிப்போட சேர்த்து.
ஆ ஆ ஸோ பிஹெச்டி வந்தாலும் இந்த வேலையை வந்துட்டு நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு.
ஆமாம், ஏன்னா இப்போ நான் பாட்டு இப்போ ஃபேமிலி ரன் பண்ணணும், ப்ளஸ் வந்து பிஹெச்டியும் முடிக்கணும்.
ம் ம்
பிஹெச்டி 3 இயர்ஸ் ஸ்டைஃபண்ட் கொடுத்தாங்க காலேஜில். இப்போ அந்த ஸ்டைஃபண்ட் இல்லை.
ஆ ம்
இருந்தாலும் நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுறது அந்த ஸ்டைஃபண்டும் பத்தாது, ரிசர்ச்க்கே அந்த காசுலாம் போயிடும். அதனால வந்து கொஞ்சம் இந்த சைட் பிஸ்னஸ் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே. இது வந்து எப்போ ஈவினிங் எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க இப்போ நீங்க?
நான் காலேஜ் போயிட்டு வந்து ஒரு 5:30க்கு வீட்டுக்கு வந்தால் நான் கறியெலாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி, அதாவது ஃபோனில் ஆர்டர் பண்ணிவிடுவேன்.
நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணிடுவீங்களா காலேஜில் இருக்கும்போது?
காலேஜில் இருக்கும்போதே நான் ஆர்டர் பண்ணிவிடுவேன் ஃபோனில்.
ஆ
அவங்க வெட்டி ஃப்ரீசரில் வச்சுருவாங்க.
ம்
நான் ஈவினிங் வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு 1 hour before தான் மிக்ஸ் பண்ணுவேன்.
ஆ ஓகே, அப்போ காலேஜ்ல இருந்து வந்தோடனே சரி, இது எத்தனை மணிக்கு முடிப்பீங்க கடை?
ரொம்ப நேரம்லாம் பண்ண மாட்டேன். ஆமாம், நான் வந்து 9:30க்கு பிஸ்னஸ் ஸ்டாப் பண்ணிவிடுவேன். 1 hour cleaning, வீட்டுக்கு போகிறதுக்கு 11 ஆகிடும்.
எப்படி ப்ரோ மேனேஜ் பண்றீங்க நீங்க இந்த டைம்? இல்ல இப்போ சரி, இதுக்கு நடுவில் எங்க ரிசர்ச் பண்ணுவீங்க? எந்த டைம்ல போயிட்டு?
அது காலேஜில் இருக்கிற டைமில் மட்டும் தான் ரிசர்ச்ன்றது.
ஆ
அந்த 10 hours காலேஜில் சாலிடாக இருப்பேன். 8 to 10 hours.
ம் ஆ
அந்த 10 hours 8 அந்த டைமில் அது மட்டும் போதும்னு நினைப்பேன். நான் எப்போதும் சின்ன வயசுலேருந்து அப்படி தான்.
ஓகே. ஆ
ஸ்கூல் படிப்பு ஸ்கூல் வரைக்கும் விட்டுருவேன்.
ஆ ஆ
வீட்டுக்கு வந்து எதுவும் பண்ண மாட்டேன். அது ஸ்கூல் வரைக்கும் படிச்சு காலேஜ்லேயும் அப்படி தான்.
ம்.
காலேஜ் வரைக்கும் படிச்சுட்டு அவ்வளோதான் ஸ்டாப் பண்ணிவிடுவேன்.
அதுக்கப்புறம் அதை அந்த புக்கை தொடுற பழக்கமே கிடையாது வீட்டுக்கு வந்து.
அப்புறம் அந்த பக்கம் இருந்தாலும் நல்ல கோல்டு மெடல் தான் நான்.
ஆ
ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் தான். 83% எடுத்திருக்கேன் யூஜி பிஜியில்.
ஆ Okay okay, super super. So இது வந்து மாமா கூட்டிட்டு வந்த கடைன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நீங்க எப்போ டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சீங்க இந்த கடையை?
இல்லை, இது ஸ்டார்ட் பண்ணது நான் தான்.
ஆ
மாமா வந்து வேற இடத்துல கடை வச்சிருக்காரு.
ஆ
அவர் தான் ஸ்டார்ட் பண்ணது பிஸ்னஸை.
ஓகே.
அவர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாரு.
ஆ
போய் கடைலாம் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு நீ இங்கே கடை போட்டுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ
அவ்வளோ. அன்னிலேருந்து நான் தான் பார்த்துனேன்.
சரி, இப்போ 10th 11th படிக்கும் போதெல்லாம் அப்போ நீங்க தனியாக தான் கடை போட்டிருப்பீங்களா?
ஆமாம், அப்போ குட்டி பையனாக இருந்தேன்.
அப்போ
அப்பத்துலேருந்து நான் தான்.
அப்போ
ஆனால் இங்கே வந்து நான் இந்த ஏரியா ஃபுல்லாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ ஆ
நிறைய பேர் பண்ணாங்க. போலீஸு, இந்த ஏரியாக்காரங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணி நான் படிக்கிறேன்ற ஒரே காரணத்தினால என்கிட்ட யாரும் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ எல்லாருமே அதுக்கான ஆதரவுன்றது இந்த இடத்துல குறைச்சலே கிடையாது அப்போ.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணி. ஆமாம்,
ஸோ இப்போ வீட்டில் எத்தனை பேர் நீங்க மொத்தம்?
ஒரே நிமிஷம். அக்கா, நான், அம்மா இப்போதான் 2 months before இறந்தாங்க.
ஆ ஆ
அவ்வளோதான். அப்பா வந்து ஊரில் இருக்காரு. அதனால அங்கே தனியாக.
ஆ ஓகே. ஸோ இந்த கொரோனா.
அக்கா வந்து கல்யாணம் அவங்க போயிட்டாங்க.
ஆ
இப்போ நான் வந்து ரீசெண்டாக மேரேஜ் பண்ணி
சூப்பர் சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you.
So அந்த கொரோனா டைம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ?
அப்போ வந்து 8 months என்னால் கடை போட முடியல. நிஜமாக சொல்லணும்னா எஸ்ஆர்எம்மோட மேனேஜ்மெண்ட் தான் நான் thanks சொல்லணும். அந்த காலேஜ்லேருந்து அந்த டைம்ல எனக்கு ஸ்டைஃபன் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த 16,000 ஸ்டைஃபன் வந்திருந்தேன். அந்த ஸ்டைஃபன் ஸ்டாப் பண்ணல கொரோனா லாக்டவுன்னா கூட.
ம்
அந்த எல்லா ஸ்காலர்ஸ்க்கும் 16,000 ஸ்டைஃபன் கொடுத்துருந்தாங்க.
ஆ
அந்த ஸ்டைஃபன்னால தான் எங்கள் ஃபேமிலி ரன் ஆயிடுச்சு. அந்த டைமில் அந்த மேனேஜ்மெண்ட் தான் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே வந்து என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த கடையில்? என்னென்னலாம் நீங்கள் இப்போ?
அவ்வளோ, ரெண்டே பொருள் தான். சிக்கன் பக்கோடாவும் கட்லெட் ரெண்டே பொருள் தான். அந்த டைம்லேருந்து அதே தான் இதே டைம்.
ஆரம்பத்துல இருந்தே அதுதான்.
ஆமாம் ஆமாம்.
ப்ரைஸும் அதே ப்ரைஸ் தான் வந்துட்டு இருக்கு.
கட்லெட் மட்டும் 13 இயர்ஸாக ஒரே ப்ரைஸ் தான் விற்றுன்னு இருக்கேன்.
5 ரூபா தான்.
5 ரூபா தான். சைஸ் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ
சிக்கன் வந்து 28 rupees 100 gram start பண்ணது.
ஆ 100 கிராம் வந்து 50 ரூபா விற்கிது.
இப்போ 50 ரூபா 100 கிராம் விற்கிறேன். ஆமாம்.
ஓகே. ஸோ இங்கே அதுக்கான வரவேற்புன்றது எப்படி ப்ரோ இருக்கும் இப்போ?
எல்லா கஸ்டமரும் எனக்கு ஃப்ரெண்ட்லி தான்.
ஆ
எல்லாரும் என்ன எப்போ வந்தாலும் எப்படியா போகுது காலேஜு, என்ன பண்ணின்னு இருக்க, எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ எல்லாருக்குமே தெரியும் நீங்க காலேஜ் படிக்கிறீங்க, ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து.
ஆமாம், எல்லாரும் தெரியும் எல்லாருக்கும்.
ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு வந்திருப்பாங்கல்ல, ஸ்கூல்ல இருந்து பார்த்துட்டு வந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். என்னை சின்ன சின்ன பையனை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணின்னு பேசின்னு ஃபேமிலி ஃப்ரெண்டாக தான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக போவாங்க எல்லாரும்.
ஆ okay okay, super super. Sir first நீங்க உள்ள வரும்போது இந்த ஃபீல்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? இந்த சிக்கன்லாம் பண்றது, எண்ணெயில நிக்கிறதுன்றது.
கொஞ்சம் பயம் பயம், அதாவது என்ன பயம், அது ஆளுங்க எப்படி வந்து என்ன ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் கடை போட்ட முதல் நாளே ஒரு ஆட்டோக்காரர் வந்து என்னை பச்சை பச்சையாக திட்டாரு.
எதுக்கு?
சும்மாவே, அதாவது பயமுத்துற மாதிரி, ஃப்ரீயா கொடு அப்படின்ற மாதிரி ஃப்ரீயா வாங்கிட்டு போனார்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி ஏன்னா அப்போ ஃபர்ஸ்ட் நாள் எங்க அம்மா வந்து இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
எங்க அம்மா வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க, டீ கொடுத்துட்றா கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் இப்போ வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. அதே ஆட்டோக்கார் இப்போ வந்து சார் அன்பா பேசி வாங்கிட்டு போறாரு.
அதான் நீங்க அடுத்து கொஞ்சம் நீங்க இதானதுக்கு அப்புறம் நீங்க கேட்டிருக்கீங்களா, ஏன்னா என்ன தேவையில்லாம நீங்க திட்டுனீங்க அப்படின்னு?
ஆமா ஆமா ஆமா. இல்ல இல்ல, அவரே எப்படி மாறினாருன்னு தெரியல.
ஆ
இப்போ வந்து செல்லம் குட்டி அப்படிதான் பேசி வாங்கிட்டு போறாரு.
ஆ.
அவர் மட்டும் தான் கொஞ்சம் ரஃபா பிஹேவ் பண்ணது என்கிட்ட. மற்றபடி யாரும் அந்த மாதிரிலாம்.
ஆனா அவரே இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாறிட்டாரு.
ஆமா ஆமா.
ஸோ இப்போ என்ன ஆகணும்னு ஆசை? இப்போ என்ன ஆகணும்?
எனக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
எப்போனா பார்ட் டைமா ஃப்ரீயாக டியூஷன்லாம் எடுத்திருக்கேன் சில பசங்களுக்கு, அதாவது ஏழை பசங்களுக்குலாம் ஒரு மாதம் ஒரு 6 மாதம் டியூஷனும் எடுத்திருக்கேன்.
ஃப்ரீ டியூஷனா? ஆ ஆ
அந்த லாக்டவுன் டைமில் அந்த மாதிரிலாம். எப்போனா யாராவது டவுட் கேட்டாலோ, இப்போ எஸ்ஆர்எம்ல கூட எனக்கு வந்து ஒர்க் லோட் அப்படின்ட்டு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் எடுக்க விடுவாங்க.
ஆ
அந்த லெக்சரால ஒரு வருஷம் வருஷம் ஒரு 300 பேருக்கு கிளாஸ் எடுத்துருந்தேன்.
ஆ ஆ.
அது மாதிரி ஒரு 5 இயர்ஸ் எடுத்தேன் மெடிக்கல் காலேஜ்லேயும் கிளாஸ்.
ஓகே ஓகே. ஆனா இப்போ உங்களுக்கு டீச்சர் ஆகணும்.
எனக்கு Teaching research 50-50.
Okay, என்ன டாபிக் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ நீங்க?
நான் வந்து ரேடியேஷன் பயாலஜி அப்படின்ற ஒரு டாபிக்ல ரிசர்ச் பண்ணுறேன்.
ஆ
அதாவது இப்போ நார்மலாக ரேடியேஷன் பேஷண்ட்ஸ் தராங்க இல்லையா, அதனால வந்து கேன்சருக்கு மட்டும் டார்கெட் பண்ணாமல் அந்த ரேடியேஷனு சரௌண்டிங் டிஷ்யூஸ் எல்லாம் பாதிக்கும். கேன்சர் கட்டியை மட்டும் இது பண்ணாமல் சரௌண்டிங்கில் நார்மல் செல்ஸ் கூட பாதிக்கப்படுது இல்லையா. அதனால உலகத்துல இப்போ ஒரே ஒரு ட்ரக் தான் யூஸ் பண்ணுறாங்க, அமிஃபாஸ்டின் அப்படின்ற ட்ரக்கு. இப்போ அந்த ட்ரக்கு வந்து சில சைடு எஃபெக்ட்ஸும் தருது. அதனால ஹர்பல் வேலை நம்ம நாட்டில் நிறைய இயற்கை மரங்கள்லாம் இருக்கு. ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
அதை கொடுத்து ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷில் தான் பண்ணிட்டு இருக்கேன் நான். மீனுக்கு அந்த ரேடியேஷன் ப்ரொடெக்ஷன் பண்ணுது. அமிஃபாஸ்டின் அளவுக்கு அந்த ட்ரக் அளவுக்கு இல்லைன்னா கூட அதுக்கு அடுத்தபடியாக கொடுக்குது. இப்போ நெக்ஸ்ட் லெவலில் இந்த ரிசர்ச் வந்து பிஹெச்டி முடிச்சுட்டு நான் ரிசர்ச் கைடு ஆகினா என் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்து அதே ரிசர்ச்சை கண்டினியூ பண்ணலான்னு.
யாருங்க நீங்க? சாதாரணமா ஒரு 1/4 கிலோ சிக்கனை பொரிச்சு வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ ரேடியேஷனு கேன்சர்லாம் இது பண்ணும் அது பண்ணுன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்னென்னமோ வேர்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. ஸோ அவர் எப்படி வந்தார்? அந்த ஒரு மீட் எப்படி நடந்துச்சு? அந்த ஃபாரின்ல இருந்து வந்த ஒருத்தர்ல.
அவர் வந்து தற்செயலாக வந்தார். அது வந்து 4 மாதம் ஆயிடுச்சு அவர் வந்து.
ஓகே.
ஆனால் இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்காரு 2 வீக்ஸ் பிஃபோரு.
ஆ
அவர் 3-4 மாதம் இருக்கும். அப்போ அவராக வந்து நார்மலாக பேசினார். எனக்கு அவர் பேர் கூட தெரியாது, பேர் கேட்டேன் அந்த ஸ்பாட் மறந்துட்டேன் அவர் பேர். அப்புறம் அவர் சேனல் எதுவுமே கேட்டுக்கல நான். அவர் வந்தார், வீடியோ பிடிச்சி சரி யாரோ வந்தார் போயிட்டு. அப்புறம் 2 வீக்ஸ் முன்னாடி அவர் எப்போ அப்லோட் பண்ணாரோ 2 கஸ்டமர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் வீடியோ வந்து இருக்குன்னு.
ஆ.
என்கிட்ட ஃபேஸ்புக் அதாவது ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு நான் யூஸ் பண்ணி 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. 2021 லாஸ்ட்டாக யூஸ் பண்ணது. அப்புறம் யூஸ் பண்ணல, ஏன்னா டைம் நிறைய வேஸ்ட் ஆகுது ஃபேஸ்புக்லன்னு சொல்லிட்டு அப்போ ஸ்டாப் பண்ணி இப்போ அவர் வீடியோ போட்டாருன்ற பார்க்கறதுக்காக திரும்பியும் அதை லாகின் பண்ணி பார்த்தேன்.
போய் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
எனக்கு அப்போ வந்து ஒரு சர்ப்ரைஸ். நிறைய பேர் டெய்லி ஒருத்தர் வந்து உங்கள் வீடியோ பார்த்தேன், 2 வீக்ஸ் அதான் நடந்துன்னு இருக்கு.
அதை சொல்றதுக்காகவே ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் வந்து சாப்பிட்டு வாங்கிட்டு போற, அதுக்கு புது கஸ்டமர்லாம் வராங்களா?
ஆமா ஆமா. புது கஸ்டமர் இல்லை, எல்லாம் ஓல்டு கஸ்டமர்.
பார்த்தேன்.
நிறைய பேர் 3 வருஷம் நின்று இருப்பாங்க வந்து. 3 வருஷம் முன்னாடி வந்த கஸ்டமர்லாம் வந்து நிறைய கஸ்டமர் வந்து பழைய கஸ்டமர்லாம் இப்போ வந்து தம்பி உங்கள் வீடியோ பார்த்தோம் ஞாபகம் வந்துச்சுப்பா, அதனால வந்தேன் அப்படின்னு.
ம். அப்படிலாம் சொல்லி வந்திருக்கேன்.
ஆமாம்.
ஸோ அப்பா என்ன பண்றாங்க இப்போ?
அப்பா வந்து ஊரில் எங்கள் தாத்தா கூட வேலை செஞ்சுன்னு இருக்காரு. ஆமாம், அங்கே தான்.
ஃபுல்லாவே அங்கதான். ஸோ அடுத்து இந்த கடையை வந்து நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சது உண்டா?
எனக்கு ஆசை இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி யாரும் ஹெல்ப்புக்கும் வேணும்.
ஆ
என்னால் தனியாக பண்ண முடியாது.
ஆ
நானும் வந்து யாராவது ஒரு பையன் கிடைப்பானா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுன்னு இருப்பேன்.
ம் ம்
யாராவது வந்து நின்னா நான் கொஞ்சம் ரிசர்ச்சில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் என்னால்.
ஆ
இங்கே கொஞ்சம் நேரம் அவன் நின்னா நான் கொஞ்சம் காலேஜ்லேருந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் 2 hours extra வந்து பார்த்துக்கலான்னு பார்ப்பேன்.
ம் ஓகே.
இல்லைன்னா கூட நான் ரிசர்ச் முடிஞ்ச பிறகு சப்போஸ் நான் வேலைக்கு போனால் கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ண முடியாது.
அதுதான் கேட்குறேன். இப்போ நீங்க ரிசர்ச் முடிச்சுட்டு ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு ஸ்டாஃப் ஆகணும்னு ஆசைன்றப்போ, ஸோ அங்க போகும்போது இந்த கடை யாரா பாப்பான்ற யோசனை உங்களுக்கு வரும்ல எப்படின்னாலும்.
ஆமாம். ஆமாம். நான் யோசிச்சேன், ஒரு ரிலேட்டிவ்ல ஒரு பையனை எத்தனை நிற்க வச்சேன், அவன் வந்து நிற்கல. அதனால வந்து இப்போ யாருமே இல்லை. நான் சொல்வேன், ஃப்ரெண்ட்ஸ் வந்தா யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுங்கடா, நான் விட்டு போனாலும் அப்புறம் உங்களை நீங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கலாம் இல்லையா அப்படின்ட்டு.
ம் ம்
அது இப்போ இந்த காலத்தில் இந்த ஜென்ரேஷன் பசங்க வந்து இது ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக பார்க்குறாங்க.
அதுதான் நான் இப்போ அடுத்து அதான் கேட்க வந்தேன். என்னன்னா, இப்போ ஒரு எம்எஸ்சி ஒரு பிஎஸ்சி முடிச்சவனே என்ன பண்ணுவான்னா, தம்பி அப்பா கூட வந்து இந்த டீ கடையில நில்லுப்பா, இல்ல இந்த கடையில வந்து நில்லுப்பானா, என்ன சொல்றீங்க, நான் டிகிரி முடிச்சவன் என்ன போய் நீங்க அங்க நிக்க சொல்றீங்க?
ஆமாம், கரெக்டு. <laughs> இல்லை, அந்த மாதிரி பதில் எனக்கும் வந்திருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸே, அதாவது என் ஜூனியர்ஸு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. அவங்கள நான் கூப்பிடுவேன், டேய் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன் வேலை இல்லாமல் அங்கேயும் ஒரு மாதம் போகிறான் நின்றுறான், வாடா நான் 200 rupees தரேன்டா, என்னால் முடிஞ்சது அவ்வளோதான், 200 rupees தரேன்.
அது ஈவினிங் 6 to 9 தான்.
ஆமாம் ஆமாம், ஒரு 4 hours 6:30 to 9:30 இல்லை 10 o'clock போயிடு, நான் உங்களுக்கு 200 தரேன்னா, டேய் நான் டிகிரி முடிச்சிருக்கேன், நான் எப்படி வருது அப்படின்றான்.
ஆ ஆ ஆ
டேய் நான் உன்னோட அதிகமாக படிச்சிருக்கேன்டா, நான் வந்து 2 டிகிரி முடிச்சிருக்கேன், பிஹெச்டியை விட்டுட்டு எம்எஸ்சி 2 டிகிரி 4 டிப்ளமா பண்ணியிருக்கேன் சைட் பை சைடாக.
<laughs> ம் ஆ
இருந்தாலும் நான் பண்ணின்னு இருக்கேன், நான் ப்ரெஸ்டீஜ்லாம் பார்க்காம. எனக்கு வந்து இதுதான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு.
ம்
இது ஒரு பிஸ்னஸாக மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ரிலாக்ஸேஷனே இதுதான். இந்த ஏரியாவில் மெயினாக நான் ஏன் இங்கே இருக்கேன்னா, இதோட நல்ல ஏரியாலாம் இருக்குது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு.
ஆ அதே இந்த கார்னர் எப்படி?
இந்த கார்னர் வந்து டீசெண்டான ஒரு கார்னர்.
ஆ ஆ ஆ
குடிக்காரங்க வரவே மாட்டாங்க கடைக்கு. வந்தாலும் ஒரு நாளைக்கு ஒருத்தர் 2 பேர், அதாவது டீசெண்டான ஆளுங்க தான், யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க.
ஆ ஓகே ஓகே.
அதனால தான் இப்போ மெயின் ரோடெல்லாம் நிறைய பேர் நிறைய எக்ஸ்ட்ரா எல்லாம் விற்கிறோம். நான் வந்து கம்மியாக தான் விற்கிறேன், 3 hours தான் பிஸ்னஸ், நிம்மதியாக இருக்கேன், அவ்வளோதான்.
ம்.
அதுக்காக தான் நான் இங்கே நிற்கிறேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் ஆகும் ப்ரோ? எவ்வளோ போகும் இது உங்களுக்கு? இப்போ கையெல்லாம் எல்லாம் மிஞ்சினதுக்கு அப்புறம் உங்க கைக்கு எவ்வளோ வரும்?
ஒரு 600 ப்ராஃபிட் வரும், 600 to 700 வரும்.
ஒரு நாளைக்கு 600 to 700 வந்துடும்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வெளியே போய் என்ன வேலை பார்க்குறீங்களோ அது உங்களோட கைக்கு இங்கேயே வந்துடும் ஓரளவுக்கு.
அதை விட ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு உங்க கூட இன்டர்வியூ பண்ணது. நிறைய விஷயங்கள் Share பண்ணீங்க.
Thanks thanks bro.
ஓகே, யங்ஸ்டர்ஸ்னா இப்படிதான் இருக்கணும். நம்ம வந்து ஒரு டிகிரி படிச்சவங்களுக்கே ஒரு சில இது இருக்கும், நம்ம போய் இந்த வேலை பார்க்கணும் அந்த வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு. நான் பிஹெச்டி வரைக்கும் பண்ணிட்டு நீங்க இவ்வளோ பொலைட்டா ஜாலியா அந்த வேலையை வந்து என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க. வர எல்லாத்தையுமே வந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், யார்கிட்டையும் கூட லைட்டா கூட மூஞ்சி சுளிக்காம சிரிச்ச முகத்துல
அதாவது நீங்க இல்லைன்னா இன்னும் ஜாலியா பேசுவேன். நீங்க உங்ககிட்ட பேசுறதுனால அவங்கள கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஏன்னா எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பாங்க, சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க இருக்கும்.
எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு சிரிச்சு கலகலன்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா
ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ நீங்க இந்த இதெல்லாம் காமிச்சிங்கல்ல, போன்ல ஏதோ புக்கெல்லாம் வந்து உங்களோட ஆர்டிக்கல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி என்னன்னு போட்டு பார்த்தா உங்களோட பேரு போட்டு வரும் இப்போ.
இது ஆமா ஆமா தாருல் ரய்யான் அப்படின்னு போட்டாலே கூகுளில் டீட்டெயில்ஸ்லாம் வரும்.
ம்
அதுல கூகுள் ஸ்காலர் அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்
அதுல போனாதான் என் ரிசர்ச் ஆர்டிகல்ஸ்லாம் பார்க்க முடியும்.
ம் ஓகே, இதை பத்தினதான் நீங்க சொன்னீங்களே, எனக்கு அது பேர்லாம் டக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. ரெடெக்ஸ் எல்லாம் ரேடியேஷன்.
இல்லை வெறும் ரேடியேஷன் மட்டும் இருக்காது, அதில் நிறைய ஃபீல்டில் பண்ணியிருப்பேன் நான்.
ஆ ஓ அப்படியா?
சைடு ஒர்க்லாம். ஆமாம், நானோவில் பண்ணியிருப்பேன், நானோ பார்ட்டிகல்ஸில் அது மாதிரிலாம் நிறையா, ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் அந்த மாதிரிலாம்.
ரேடியேஷன் தாண்டி வேற என்ன பண்ணிருக்கீங்க? ஓகே ஓகே, எப்படி சொன்னா உனக்கு புரியாதுன்றனால அதனால நிறைய சொல்லிட்டு முடிச்சு விட்டீங்க. ஸோ ரொம்ப நன்றி bro, thank you so much. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க.
ஓகே ப்ரோ,
கண்டிப்பா உங்களோட உழைப்புக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எதை நினைச்சு போறீங்களோ அது கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆகும்.
ப்ரே பண்ணுங்க. நான் எல்லாரும் சொல்றது ப்ரே பண்ணுங்க, அவ்வளோதான்.
அடுத்து உங்க பசங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் என்ன கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது கொடுக்கறதுக்கு ஸோ காட் சைட்ல இருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஒரு ப்ரேயர் நடக்கணுமோ எல்லாமே நாங்கள் எங்க சேனல் சார்பாக உங்களுக்காண்டி ப்ரே பண்ணிக்கிறோம்.
Thanks bro.
உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் நீங்க போறது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Okay bro, thanks bro.
Thank you bro, thank you so much.
Taste Daily. Taste the Daily.